எங்கள் வீட்டில் பெரிய வெடி வெடித்தோம். உங்கள் வீட்டில் வெடி இருக்கா? ஆ, வெடி இருக்கா?
எங்கள் அப்பா வாங்கி ஊரில் வச்சிருக்கு.
உங்கள் அப்பா வாங்கி ஊரில் வச்சுருக்கா?
ம்.
ஆ, ஊரில் வைக்கிறதுக்காடா தீபாவளி?
எடுத்துட்டு வருவாங்க. நான் வாங்கி.
ஆ,
வாங்கி வச்சு எடுத்துட்டு வரும்.
இவன் என்கிட்ட சொல்றா, எனக்கு அடுத்த மாசம் பண்ணாலே எங்க அப்பா எனக்கு அவுட்டு வெடிலாம்
நாங்கள் எவ்வளோ வெடி வெடித்தோம் பாரு. இப்போ பாரு, நீ வந்திருக்கலாம்ல.
ம்.
உங்கள் வீட்டில் வெடி இருக்கா?
நாங்கள் வாங்கி வச்சுட்டோங்க இப்பயே.
எல்லாத்தையும் வெடிச்சிட்டிங்களாடா?
ஆ.
நாளைக்கு தானே தீபாவளியா, இன்றைக்கே வெடிச்சிங்க?
கைனோ தான் வெடிக்க சொல்லி எல்லாத்தையும் கொட்டிட்டானோ.
அச்சோச்சோ, தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சா?
ஆ.
எத்தனை ட்ரெஸ் எடுத்துருக்காங்க?
பாப்பாவுக்கு ஒன்று, எங்களுக்கு கேக்கு, மயில் ட்ரெஸ்ஸு ரெண்டு, பேண்டு.
ம் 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 பேண்டா?
வேண்டு.
ம்.
பேண்டு என்னடா?
பேண்டுன்னு.
அவன் பேண்டு வாங்கியிருக்கானாம் தீபாவளிக்கு. நீங்கள் ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா? ஆ, என்ன ட்ரெஸ்ஸு?
கவுனு.
எவனா? எத்தனை ட்ரெஸ்ஸு?
ரெண்டு ஆளுக்கு ரெண்டு.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டா?
ஒன்று ஆடு ஒன்று.
அவன் சொன்னது பேண்டாமா? எனக்கு தான் புரியலையா? சரி, டேய் பேண்டாடா?
ம்.
எத்தனை பேண்ட்டு?
ஆ.
ஆ, 3 பேண்ட்டு ஒரு சட்டையா?
மூணு பேண்டு. ம்.
ம்,
ஏன்டா ஒரு மூணு சட்டை ஒரு பேண்ட்டுன்னு சொன்னா கூட சரி, அது என்ன ஒரு.
3 பேண்ட் வாங்கியிருக்காமா, பேண்ட் அதுவும். கவினேஷு, போய் உங்கள் வீட்டில் வெடி இருந்தால் எடுத்துருவோம், நம்ம வெடிக்கும்.
ம். வெட்டி முடிச்சிட்டாங்க.
எல்லாத்தையும் வெடிச்சிட்டிங்களாடா?
நான் வெடிக்கல, நான் கடைக்கு போயிட்டு வந்தேன்.
ஆ, கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே வெடிச்சிட்டாங்களா?
ஆ.
அச்சோச்சோ, பிள்ளைக்கு வெடியே இல்லையா?
ம்.
ஆ,
நான் ஒரு வெடி தான் நானே நைட்டு வெடிச்சேன்.
ஒரு வெடி ஏண்டா, ஒரு வெடியாடா அம்மா நேரம் வெடிச்ச?
ஆமாம்.
உங்கள் அப்பா என்ன வெடி வாங்கிட்டு வந்தாங்க? உங்கள் அப்பா வந்துட்டாங்களா? ஆ,
எங்கள் தாத்தா வீட்டில் கவர் நிறைய இருக்கு. ஒரு கவரு, ரெண்டு சாக்கு.
ம், 2 சாக்கு வெடி இருக்கா?
ம், எங்கள் ஆயா வீட்டில்.
உங்கள் ஆயா வீட்லையா?
ம்.
பாரான் பிரியா, அவங்க ஆயா வீட்டில் 2 சாக்கு வெடி இருக்கான். ம், டீ குடிச்சிட்டியா கவினேஷு?
ம்.
டீ குடிச்சிட்டியா?
ம்.
ம், சரி, ஓகே, பாய் பாய். அது என்னடா வாயில
ம். விசிலு.
விசில்? விசில் அப்படியே வைப்பாங்க? எப்படி வைக்கணும்னு தெரியுமா விசிலு? ஆ, ஏய் என்ன பண்ணுற?
அக்கா
அது வந்து இங்கே பாரு, என் மூஞ்சிக்கு நேராக இப்படி வந்து கொளுத்துது.
இந்த ஒரு ட்ரௌசர் கொடுத்து பாரு. ம், ஜலுக்கு ஜலுக்கு ஜல் ஜல். சரி, மழை வந்துருச்சுன்னா என்னடா புது ட்ரெஸ் போடுவியா?
போட மாட்டேன்.
ஆ?
எங்க அம்மா.
ஆ, போகா தீபாவளி. ஏ ஆண்டாளே, இங்கே பாரு, அவங்க வீட்டில் 3 பேண்ட் எடுத்திருக்காங்களாம்.
இவங்க வீட்டில்.
கவினேஷ் வீட்டில், கவினேஷ் வீட்டில் முந்தா நாள் போனாங்க. கவினேஷ் வீட்டில் 3 பேண்ட் எடுத்திருக்காங்களாம், ஒரு சட்டை எடுத்திருக்காங்களாம்.
ரெண்டு சட்டை.
மூணு பேண்ட் எடுத்தாங்களாடி உங்க வீட்டுல?
கவினேஷ் வீட்டில் 3 பேண்டு ஒரு சட்டை எடுத்தாங்களாம். கண்டுபிடிச்சிட்டான். நீ அவனுக்கு இல்லை போறேன்னு கண்டு. புட்றா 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 புட்றா. ஏய், அந்த ஆத்தை தாண்டிடுவியா நீ? அந்த ஆத்தை தாண்டிடுவியா? அந்த குளத்தை தூக்கி தூக்கி போடு, தூக்கி கட்டாரி குட்டையில போடு.
என்னென்ன எடுத்தாங்கடி? உங்க அப்பா என்னென்ன எடுத்துருந்தாங்க? பேண்ட் அப்புறம்
3 பேண்ட் எடுத்திருக்காங்க.
ஆ.
சரிதா, பொங்க சீரா, தீபாவளி சீரா? ஆ
பாப்பாவுக்கு?
ஆப்ப போடுவான், எல்லாம் வாங்குற மாதிரி இருந்தா போட வேண்டியது. போட்டா எடு.
அம்மா, கவினேஷ்
பல்லே இல்லை, போட்டா எடு வாடா.
கவினேஷ் கவினேஷ்.